கதாநாயக துமணி ஸ்தூத்தி அதை விசேஷேன்ம புத்தசாசனாக ஆகமிக்க சம்ஸ்கிருதி கட்டயுத்துவா பரிசுரமாத்தேட்டத்தை அவஸ்தாவில் பீமகான ஸ்தூத்தி வந்த வேணும் பிரதி கதாநாயக அவர்களே என்று இந்த விவாதத்தில் முக்கியமான சில காரணங்கள் நாங்கள் முன்வைக்க வேணும் என்னென்றால் இந்த நாட்டிலேயும் இந்த பாராளுமன்றத்திலேயும் கடந்த காலத்தில் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி பல கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறது நாங்கள் அண்மையிலே கன்றம் எங்களுடைய இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு வரமுந்தியும் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள் அதே போல் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கௌரவ அர்ஜுனா அவர்களும் இப்போ இரண்டு வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகர்களை பற்றி முஸ்லிம் சமூகத்தை நோக்கி முஸ்லிம் சமூகத்துக்கு குற்றச்சாட்டி முஸ்லிம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார் அந்த கருத்துக்கள்லேயே அவர்கள் இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார் நான் என்னுடைய இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சென்சஸ் அண்ட் ஸ்டட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் அவர்கள் முன்வைத்த கருத்து ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் கடைசியாக இந்த சென்சர் டிபார்ட்மெண்ட்டால் இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது கடைசி வருடம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து இன்னும் வர காட்டின் சென்சர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் பதினேழு வயசுலேருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படி என்ன சிங்கள மக்களுடைய தொகை வந்து பிரசன்டேஜ் படி எடுத்தால் நூற்றிக்கு அறுபத்தி ஒம்பது வீதம் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது அப்படியாண்டால் பதினேழு வயது குறைய பிள்ளைகள் அது நாங்கள் தொகையை எடுத்தால் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்து அதே போல் இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் நூற்றிக்கு பதிமூணு வீதம் அது வந்து மூவாயிரத்தி ஒம்பது நூற்றி இருபத்தி ஐந்து நடந்திருக்கிறது மலைய மக்களுடைய மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் நூற்றிக்கு எட்டு நடந்து இருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு அதே போல் முஸ்லீம் சமூகத்துடைய பார்த்தால் நூற்றிக்கு பதினாலு விதம் நடந்திருக்கிறது நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது முஸ்லீம் சமூகத்திலையும் நடந்திருக்கிறது இது ஒரு பொது பிரச்சினை உண்டு அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மற்றும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுகிறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கையிலும் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில் ஆனால் மற்ற சமூகத்தை பத்தி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்று என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்க என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது அதே போல தான் நான் அவருடைய அர்ஜுனா அவருடைய பேச்சிலே அவர் சொன்னார் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேணும் என்று எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் பல இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு இந்த நாட்டிலே பல சட்டங்கள் இருக்கிறது முஸ்லீம் மக்களை நோக்கி முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் இருக்கிறது அதே போல கண்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு உடனட்ட விவா நீதி என்று சொல்வார்கள் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது அதே போல் தேசவலாம் சட்டம் இருக்கிறது அப்படி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது அப்படி சட்டம் தேவையாக இருக்கிறது என்னென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பல மக்கள் இருக்கிறார்கள் அந்த பல மக்களுடைய தேவைகள் இருக்கிறது அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது அதனால் அவர்களுடைய அந்த அடையாளம் காண வேணும் அதனால் அந்த சட்டங்கள் இருக்க வேணும் அந்த சட்டங்கள் யாரும் நிராகரிக்கிறது இல்லை இவ்வளோ காலமாக எல்லாரும் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொண்டது ஆனால் நாங்கள் கன்ற அண்மை காலத்தில் இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வார்கள் நான் அவர்கள் கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம் என்றால் தேசவலாம் சட்டமும் தேவையில்லை இந்த நாட்டில் நீங்கள் தேசவலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா நீங்கள் பேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்கிறீங்களா அதனால் அதுக்கு அவர்கள் பதில் கூட வேணும் அதனால் இப்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு சிறுபான்ம சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்ம சமூகத்துக்கு எதிராக பேசுறது மிக கவலைக்கூடிய ஒரு விஷயம் ஏனென்றால் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள் இப்போ உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் வடக்கே பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் அப்போ அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்கள் அவரவர்களுடைய பிரச்சனைகள் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கிறது யாரும் இன்னொரு இனத்துடைய உரிமைகளுக்கு பாதிக்கு வரக்கூடிய கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை இன்னொரு இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை அதனால் ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் அது ஏனென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது பல பிரச்சனைகள் அது இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைத்த இருந்து இன்று வர காட்டியும் எத்தனையோ அரசாங்கம் இருந்து இருக்கிறது ஆனால் எல்லா அரசாங்கமும் பிரச்சனைகளுக்கு சரியான முறையிலே தீர்வு வழங்கில்லை அதனால தான் இந்த நாட்டில் ஒரு யுத்தமும் உருவாவினது நாங்கள் இந்த நாட்டில் முப்பத்தி ஐந்து வருடம் ஒரு யுத்தத்தை செய்து இப்போ யுத்தம் முடிவந்திருக்கிறது ஆனால் அந்த யுத்தத்தை உருவாக்கக்கூடிய காரணங்கள் ஆனால் இன்றும் எங்களுக்கு இன்னும் தீர்வு வழங்காம கூடிய வழங்க இல்லாத கூடிய நிலைமை தான் காணப்படுறது இப்போ யுத்தம் முடிவந்ததும் எங்களுக்கு தெரியும் பதினைந்து வருடமாக இருக்கிறது ஆனால் அந்த பயனன்று வருடமாக இருந்தாலும் யுத்தத்தை உருவாக்கி உருவாவின காரணங்களை தீக்கிறதுக்கு எங்களுக்கு விளங்குகிறது இன்றும் ஒரு அரசாங்கம் இப்போதும் முன்வந்து இல்லை அதனால் தான் நான் சொல்லவாரு என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது அவர்களுடைய கலாச்சாரங்கள் இருக்கிறது அவர்களுடைய பல தனியார் சட்டங்கள் இருக்கிறது அதுக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க வேணும் அந்த சட்டங்களை பாதுகாக்க வேணும் அதனால் அந்த சிறு ப பிள்ளைகளுடைய விவாகம் என்று சொல்கிறது ஒரு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல இந்த நாட்டில் எல்லா சமூகமும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறது அதனால் அது இந்த நாட்டில் இன்று இருக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை அப்படி இல்லாமல் ஒரு சமுவத்தை நோக்கி அவர்கள் குத்தம் சொல்றதன்றால். அவர்களுடைய பின்னாலே யாரி சரி ஒருவர் இருந்தந்து கொண்டு. அவர்களுடைய அஜண்டா அரசியல் அஜண்டாக்கு இவர்கள் வேலசய்கிறதண்டு ஒரு சந்தேம் எங்கள் இப்போது வந்திருக்கிறது. தரு கதானாக்கு තුமணி மாமமே ஏப்பிலிබந்த அடாஸ் டெக்க்குவே விஷேஷயன்ம. அப்பே ரட்டே பஹவாார்கிக்க ஜனகோோட்டஸ் ஸ்டீவத்தன ட்டாக் මේ ரட்டத்துல ඒேக்கு ஆதமிக்க. ඒ ජාතියෙන් අනුව යමයම් පෞද්ගලික නීති ආගමයක නීති තිබෙනවා. තොට ඒ නීති කාලයයක් තිස්ස රහට විල් තිබෙන. ඒ නීති නීති වල අඩු පාඩු තියවනවා අපිට පුළුවන් කතා කරලා හබ හදාගන්න. ඒක ඇන වාදයක් විවාදයක් නෑ. තමුත් සමහර දේවල් අමේරටේ බාලල්ල බාල වයස්කාර විවාහ වෙන්නේ මුස්ලිම්. ජනකොටස තුළ තමයි ඒක බෞලව තියෙන්නේ කියන. එක ජනකොටසකට ඒ චෝදනාවෙල්ල කිරීම මංහිතනවා ඒක පිටි පස දේශපාලන යම් ඥ්‍යායපත්්‍රයක් තිබෙනවා. මොකද මගේළඟ තිබෙනවා විශේෂෙන්ම දෙදහස් දොලහහි ජනහා සංඛයාලයකන දෙපාර්තමයේන්තු අවසන් වරට නිකුත් කරපු ඒ ලියවිල්ල ඒ ලියවිල්ල අනුව බලනකොට මෙරටේ ප්‍රධාන ජනකොටස සීයට හැටනමයක ළමා විවාසිද්ධ වෙලා තිබෙනවා. ලාංකික දෙමන ජනතාවතර සීියර දහතුනක් පවෙලා තිබෙනවා ඒවාගේම කන්දෝරට ද්‍රවිට ජනතාවතර සීියට අක් සිද් වෙලාතිබෙනවා ඒගේ මුස්ලිම් ජනතාවත සීියර දහතක් සිද්ධවෙලා තිබෙන. තොර මේ සංඛ්‍යාලයකන දියා බැලුවම ළමා විවාහ හැම ජනකොටසක් තුළම සිද්ධ වෙලාතියෙනවා. ඒදා මේක පොදු ප්‍රශ්නයක් ත මේ පොදු ප්‍රශ්නය විසඳනා වෙනුවට මේ එක ජනසෝකට කොටසකට ඉලක්ක කරගෙන ජාතිවාදී සුවරූපේකින් ඒ අදහස් දැක්කීම තුළ පේනවා. ඒක තුළ යම් දේශපාල න්‍යාය පපත්‍රයක් ති එන්න පුළුව. ේදප මහ රහම ෝි මන්ත්‍රතුමාමට ගෞරවෙන් අපි ඉල්ලා සිිනවා එතුමා කතා කරන්න කලින්. එතුමා මීට වඩා වගගීමකින් කතා කරන්න ඕනේ මොකද පාර්ලිමේන්තුවේ අ කරන දේවල් හැන්සසාත් ගත වෙන ඒ ද අප පිල්ලා සිටනයි මන්ත්‍රීතුමාටඒ කතා කරනකොට සංකයාලේකනත්ත එක් ඇවිල්ල කතා කරන්න හෙමනතුව නිකාන් ඇල්ල එකක් න මනත්වන් කවරු හරි කිය ේවල් අහැ ඇවිල් පාර්ලිමේන්තුව කතා කරන්න පාකන. ඒවාගේම මෙතන ංනිිතන්න බද්ධාසන ආගමික කටයුතු ඇැමත්තුමා ඉන්නවා හතුමාගේ අවධනයට මම යොමු කරන්න කැමැති විශේෂයෙන්ම දැ මහර බන්ධනාගාරය, තිබෙනවා අවුරුදු එකසිේ විසි දෙකක් පැරණී මුස්ලිම් දවස්ථානයක් තිබුණ. විශේෂයෙන්ම බ්‍රිතානය අධිරාජ්‍යවාදීන් විසි ඉදිරි කරනකොට මහර ඒ බඳනාගාරය, ඒ බන්ධනාගාරය පරිශ්ෂය තුළ තමයි මේක ඉදිවෙලා තිබුණේ. ඒව ඇතකොට ඒ ප්‍රදේශීන සියලු ජනතාව ඒට තමන්ගේ ඥාක්ඥාවල්ට ආගමික ආගමික දේවල් කරන්න ඒ පරිහරණය කරා. ශෙන්ම දහස් දහන මේ ඇතිවෙච්ච පස්කු බෝම ප්‍රහරයෙන් පස්සේ විශේෂයෙන්ම ආරක්ෂාව ප්‍රශ්නයක් කඩ ඒකට පැමිණීම දැන් තහනන් කල් තිබන දැ අවරදු ගණනාවක්ෙනවා. දැන් පහුගියක් ආණ්ඩුව විශේෂයෙන්ම ගෝට බ රජපක් ජාතිපත්තුමා ඒකට ඉට පසසි රනිල් වික්මසිංහ ජධපත්තුමාගේ මේ ආණ්ඩුව තුළත් අපි කතා කලාම අපි මේ වගේ අව අයවැය විවාදදී ඒක මතුකරාමේ තුමන් ලකිවවා අඇයි බෙරම ප්‍රදේශයක් ලබාදන්න කියෙලා. එක ආරක්ෂ තත්යක්කින්න්නද ඒක නැවත ලබා දෙන්න පාසුයි. ඒකට හරිියන්න වෙන ඉඩමක් ලබා දෙන්නඩන් කියලා ඒ ප්‍රදේශීන ජනතාවට තමන්ගේ ආගමික කටික්තු කරන්න. නමුත් ගරු ඇමැත්තුමනි ඒ තවම ස්ෂටවෙලාන්න නෑ. මංගේතන්න එදාඒකට විජේදසර රජ පක්ෂ මැත්තුමා අධිරන ඇැතිවර හැියට තමයි මේ පාර්ලිමේන්තුවේදී ඒ පොරොඳුව ලබා දුන්නන්නේ තවෙනනකංගේ පොරොන්දුව ඉෂට වෙලාන. ඒහින්දැන් ඒ ප්‍රදේශී ජීවන නතාවට විශාල ගැටටුවක් වෙ තියෙන තන් අවුරදු ගණනාවක් පරිහරණය කරපු අවුදු සීකට වඩා වැඩිය පරිහරය කරපු ඒ දේ‍යවස්ථානය වසා දැමීම තුළ හලේ ජනතාවට ඒ ආගමිකටයුතු රන්න බැවි වෙලා තිබෙනවා හහිද මම ඔබතුමාගින් ඉල්ලා සිත්‍රන ශේෂෙන් නැවතවතාවක් අපිට ඒ ජනතාවට එක්කෝ ඒක පරිහරණය කරන්නේ අවස්ථාව ලබාද දෙන්න හෙමනැත්තං ඉතන වෙන ඉඩම් ප්‍රමාණයක් කරා ලබාදලා ඒ ආගමික ගැටලුවට ස ම වදාාන යමු කරන්න විල් ිනිි මයි පේ ඒකත එක්කමට පොඩි නිවැදිරීමත් කරගන්න න ගරු කතානායකතු මන විේෂෙන් සෞක්‍ය මත්්‍ය න්ශේ ෑ ේේද. මම පල කලා අදහසක් කන්ට්‍රස් මීඩිය කියන බෙහෙත් බර්ගය ගැන. ඒකෙදී ඒක නිවරදි වෙන්න ඕනේ විශේෂයෙන්ම ජී හෙල්ත්කයා කියන සමාගම දෙ විසි පහකට යුනිට් එකක්ගෙනාව. මම පැවසවා සංශයින් හෙල්ත්කයාය එක ලබදුන්න හත්ත පන්දහකට කියලා හමුත් ඒක නිවරදි වෙන්න ඕනේ එක යුනිට් එක හදාස් පන්සිී. ඒ හදහස් පන්ය වුන දෙදා විසිපාත්ක් අපි සංසදන ක නො ගන තුගයක් වැඩි කල්ල තමයි ලබාදීල තියෙන. ඇත්තම ඒ ඒ ගණන වෙනස්තුනේ විශේෂයෙන්ම ස්වස්ථා ඩිජිටල් ඩිඩිටල් ෆටෆෝර්ම් එක අරහහා ලබාදිය එම ඔෆිසියල් ෆැට්ෆෝර්ම් එක රහහා ලබා දුන්න දත්ත තමයි ඒ ඇත්ත පන්දාාකිලි කියන්. තොකොට මේ ස්වස්ථා සිිස්ටම්ම එකේ දීපු ප්‍රශ්නයක් තියයට. හො අපිට පේවා සෞඛ්‍යමාත්‍යන්සේ සිිස්ටම් එක එගල්ලොෝන්ගේ දත්ත ගන ලොක ගැටලුවක් ඇවවෙලා තිබෙන හහින්ද මඒක නිවර්දි කරන්න ඕන විශේෂයෙන්ම දෙදහස් විසි පහයි ජීයේ හිෙල්කෑයක ුනිෙට් එක ලබාදුන්න නමුත් ශංශයින් හිෙල් කෑයක එක නටේ ගරපයල් හැත්ත පන්දාාග බදීල තිේෙනවායි එකක නිවැරදි වන්න බම . අබල් ගමගේ ග්‍රමගේ නිිෂන ඉතර දලක් මුන් බූ යන ෙ ේරදලික් පින් බුම්. முஸ்லீம்களுடைய திருமண சட்டத்தினை மாற்ற வேண்டும் என்ற சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பகிரங்கமாக பேசிக்கொண்டிருந்தார்கள் இந்த விடயம் சம்பந்தமாக இங்கு உரையாற்றிய கௌரவ முஜிப் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா இன மக்கள் மத்தியிலும் சிறுவருடைய திருமணங்கள் எந்த வீதத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதனையும் முஸ்லீம் சமூகத்துடைய திருமணம் பதினாலு வீதம் நடைபெறுவதையும் இப்போது ஆதாரமாக நியமித்தார் இது தொடர்பாக முஸ்லீம் ச சமயங்களுடைய விடயங்களிலே யாராவது தெளிவு தயவு தயவுசெய்து எங்களுடைய அகிலங்கள் ஜமாதி இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கான ஜமியத்தில் உளவாச இருக்கிறது அவர்களோடு நீங்கள் சந்தித்து இது தொடர்பான முஸ்லீம் சமயத்துடைய தொடர்பான உல விளக்கங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் அதே போன்று எங்களுடைய மத தலைவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் முஸ்லீம் சமூகத்துடைய புத்திஜீவிகளை சந்திப்பதன் ஊடாக கலந்துரையாடுகளை மேற்கொள்வதன் ஊடாக எங்களுடைய முஸ்லீம் சமூகத்துடைய நல்ல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் என்பதை நான் உங்களுக்கு கொள்ள விரும்புகின்றேன் கௌரவ அமைச்சர் சரோஜா சாவிதி போல்ராஜா அவர்கள் அண்மையிலே அக்கிய நாடுகள் சபையிடம் ஒரு உறுதிமொழி வழங்கியுள்ளதாக செய்திகள் வெளிவந்தன இச்செய்திகளிலே குழந்தை திருமணம் அனுமதிக்கப்பட்ட முஸ்லிம் விவாக விவகாரத்து சட்டத்தை மாற்ற அரசி ஆலோனஸ் ஆலோசனை அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அக்கிய நாடு சபையிடம் உறுதி இவ்வாறான செய்திகளை வெளியிடுவதன் ஊடாக അത്ടർപ വിടയങ്ങളെ മുഴുവിലെ എടുക്ക கேட்டுக்கொள்வன் தயவுசெய்து இவ்வாறான விஷயங்களை நீங்கள் பேசுவதற்கு முன் ஏதாவது முஸ்லீம் சமூகத்துடைய எம்ஏ துலுமா சபையுடைய பிரிதிகளோடு மார்க்க தலைவரோடு நீங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகுதான் இவ்வாறான இனங்களுக்கு முரண்பாடுகளை தெரிவிக்கின்ற கருத்துக்களை நீங்கள் தெரிவிப்பதை தவிர்த்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் கோத்தபாய ராஜபக்ஷ ஜனாதிபுடைய ஆட்சி காலத்தில் முஸ்லீம் சமூகம் ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லீம்கள் வாக்களிக்கவில்லை என்பதற்காகத்தான் முஸ்லிம்களுடைய கொரோனா காலத்திலே மரணமடைந்த மரணத்தை எரித்தார்கள் என்ற யதார்த்தத்தினை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் எனவே இவ்வாறான ஒரு முக்கியமான ஒரு ஒரு அரசாங்கம் உண்மையிலே இந்த அரசாங்கம் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அதிகமான மக்கள் வாக்குகள் அளித்து உங்களை எல்லா இன மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள் இந்த ஒரு நிலையிலே பொறுப்பு வாய்ந்த அமைச்சரும் அமைச்சரும் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் குழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் முஸ்லீம் சமூகம் தொடர்பான இனவாத கருத்துக்களை பகிரங்கமாகவே பாராளுமன்றத்திலே சொல்லுகின்ற நிலைமை தொடர்கின்றது இதை நான் சென்ற அமருடைய கௌரவ பிரதி தவிச்சாளர் அவர்களே நான் சொல்லியிருக்கின்றேன் சமூகங்கள் தொடர்பான விடயங்களை இனவாதம் இல்லாத ஒரு நிலைமை பாராளுமன்றத்துக்கு வெளியில் இருக்கின்ற போது பாராளுமன்றத்துக்குள் இனவாத கருத்துக்களை பரப்புகின்ற செய்திகளை கௌரவ பிரேத் தவிச்சாளர் அவர்களே நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள வருகின்றேன் அது மாத்திரமல்லாமல் ஞானதேரர் ஞானசார தேரர் அவர்கள் அண்மையிலே பகிரங்கமாகவே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் மக்கள் மத்தியிலே குவித்த ஞாயிறு குண்டு தாக்குதலை வழி தனக்கு தெரியும் எனவும் இந்த விடயத்தினை ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவரிடமும் பாதுகாப்பு அமைச்சரிடமும் மாத்திரம் தான் சொல்வதாக தெரிவித்துள்ளார் இதை பகிரங்கமாக நாட்டு மக்கள் மத்தியிலே சொல்லியிருக்கிறார் என அவரை அணுகி இந்த உய ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான இந்த சூத்திரதாரிகளை கொண்டு வருவதற்கான வெளியே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அரசாங்கங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களமும் இலங்கை மக்கு சபையும் இதுவரையும் சுதந்திரமான முறையில் கௌரவ பிரேத்தமிசாளர்கள் இயங்கி வந்தனர் ஆனால் கால சில செயற்பாடுகள் ஊடாக இந்த முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலக திரைக்களமும் இலங்கை வகுப்பு சபையின் தனது சுதந்திரமான அந்த நிலைமையை மாற்றி அரசியல்வாதிகளின் வேண்டுகோளுக்கு அமைக்க தமது செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறது இந்த செயற்பாடினால் எங்களது முஸ்லிம் சமூகம் பாரிய கவலை அடைந்துள்ளது என்பதை கௌரவ பிரதித்தாளர் அவர்களுக்கு நான் அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சாய்ந்தமருது யும்மா பள்ளிவாசலில் பாரம்பரியத்துக்கும் யாப்புக்கும் அமைவாக பகிரங்கமாக முன முறையிலே சாய்ந்தமருது மக்களால் தொண்ணூத்தொம்பது மறைக்கார்மார்கள் தெரிவு செய்யப்பட்டு இயங்கி வந்தனர் தொண்ணூற்றொம்பது மறைக்கார்மாருடைய பெர்பட்டியலும் இந்த பாராளுமன்றத்திலே நான் சமர்ப்பிக்கின்றேன் இவ்வாறு இயங்கிக் கொண்டிருந்த போது எங்களுடைய பள்ளிவாசுடைய மறைக்கார் சபையினர் இந்த சாய்ந்த மரதுக்குரிய நிர்வாக சபையினரை நம்பிக்கையான சபையை தெரிவு செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்ததற்கு அமைவாக முஸ்லீம் சமைய பண்பாட்டு திரைக்கள பணிப்பாளர் அவர்கள் சாய்ந்த மருது பிரதேச செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்திலே நான் சமர்ப்பிக்கின்றேன் ஆர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு ஏஎம் இருபத்திரெண்டு இந்த இலக்க கடிதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு பத்தாம் தேதி எழுகிறார் பிரதேச செயலாளர் பிரதேச செயலகம் சாய்ந்த மருது ஊடாக அபிவிருத்தி உத்தோஸர் முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலக திணைக்களம் பிரதேச செயலகம் சாய்ந்த மருது நம்பிக்கையாளர் செய்வோ வகுசபையின் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி அமர்வில் வகுபோர்ட் நூ பத்து ரெண்டு அஞ்சு இருநூ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் இலக்க தீர்மானத்தின்படி சாய்ந்த மருதி உம்மா மஸ்துக்கான நம்பிக்கையாளர் தெரிவை இரகசிய வாக்கெடுப்பு மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தேழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஒன்பதனி ஒன்பது மணி முதல் பிற்பகல் பன்னெண்டு மணி வரை அம்பாறை மாவட்ட செயலக கேட்பர் கூட்டத்திலே நடாத்துவதற்கு திணைக்களம் தீர்மானித்துள்ளது எனவே குறித்த இரகசிய வாக்கெடுப்பில் கலந்து கொள்வதற்கு தகுதி பெற்ற தொண்ணூத்தொன்பது மறைக்கார்மார்களையும் உரிய நேரத்திலே கலந்து கொள்ள செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அபிவிருத்தி யுத்தோசுவர் கையொப்பத்துடன் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தொண்ணூத்தொன்பது மறைக்கார்மார்கள் பட்டியலும் இணைக்கப்பட்டுள்ளது எம் எஸ் அசா அகமட் உதவி பணிப்பாளர் பணிப்பாளருக்காக முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திரைக்கலாம் நம்பிக்கையாளர் சபை சாய்ந்த மருக்கு பிரதியிடப்பட்டிருக்கிறது இந்த பிரதேச செயலாளர் கௌரவ பிரதி தவிசா பிரதி சபாநாயர் அவர்களே இதை மு முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவல் அமைச்சுடைய பணிப்பாளருடைய அறிவித்தலை அவர் உதா உதாசீனம் செய்துவிட்டு பதினோராம் தேதி ஒரு கடிதம் எடுகின்றார் அந்த தொண்ணூத்தொம்பது மறைக்காரமாருக்கும் அவர் அறிவிக்கவில்லை பள்ளிவாசலுக்கும் அறிவிக்கவில்லை இரகசிய வாக்கெடுப்பு மூலம் நம்பிக்கை சபையை தெரிவு செய்வதற்கான எந்த ஏற்பாடும் செய்யவில்லை நாங்களும் அமைச்சர் அவர்களே பிரதி அவர்களே சுற்றாடல் அமைச்சர் அவர்களே அமைச்சரவர்களே அமைச்சர் அவர்களே உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது இனவாத கருத்துகளை வீசாமல் எல்லோரையும் அணைத்து கொண்டு செல்ல வேண்டுமென்ற எண்ணத்தோடு செயல்படுகின்ற நிலையில் இருப்பதை நாங்கள் முழுமையாக அவதானிக்கின்றோம் சிங்கள மக்கள் கூட கூடுதலானவர்கள் இதை ஏற்ற ஏற்றுக்கொள்ளவில்லை அதாவது இனவாத கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு சான்று நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நீங்கள் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருந்த சில இனவாதிகள் சில இனவாதிகளை நீக்கி இருக்கின்றார்கள் இந்த வகையில் நாங்கள் நான் வன்னி மாவட்டத்தை சேர்ந்தவன் முல்லைத்தீவு மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம் என்ற வகையில் அங்கே நடக்கிற சில பிரச்சனைகள் நடந்த பிரச்சனைகளை நான் தெளிவாக சொல்கிறேன் நாங்களும் உங்களோட கொண்டு ஒரு இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்ற நோக்கத்தோடு தான் நாங்களும் இருக்கிறோம் அந்த வகையில் உங்களுடைய ஒத்துழைப்பை நாடுகின்றோம் ஒரு நீதியான நேர்மையான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைஞ்சு நாடு செழிப்புற வரகணுமென்றதிலே எங்களுக்கு மாற்று கருத்துக்கிடம் இல்லை நாங்கள் நிச்சயமாக உங்களோடு ஒத்துழைப்போம் சில விவரங்களை நான் சொல்லுகின்றேன் இந்து தம்பதிகளான சுத்தோதனருக்கும் மாயாதேவிக்கும் பிறந்து யசோதரியை திருமணம் செய்த சித்தார்த்தரே புத்தபிரான் ஆவார் அவரது போதனைகள் அவரது போதனைகளை பின்பற்றி அவரது பஞ்ச சீல கொள்கைகளை அடிப்ப கொள்கைகளின் அடிப்படையில் ஒழுகுவோரே பௌத்தர்கள் எனப்பட்டனர் இந்து மதமும் பௌத்த மதமும் ஒன்றோடு ஒன்று பின்னிப்பிணைந்தவை